இந்த அஞ்சலியே திருந்துனா கூட இந்த அஞ்சலியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட மாட்டாங்க போல. இல்ல நீ வந்து பார்த்தீங்கன்னா பண்றது தப்பு. இவ்ளோ பணம் கிடைக்கும்போது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி வந்து முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பயங்கர ஷாக்கோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட அம்மா அந்த சிந்தாமணி இருக்கா பார்த்தீங்களா? அவ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கா. அதாவது அவங்க பொண்ணு அஞ்சலி இருந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி இவ்ளோ நாளா நான் பணத்து பின்னாடி அலைஞ்சிட்டு இருந்தேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு இப்பதான் தெரிய வந்துச்சு. ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த ஒரு தப்ப பண்ண போறதே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அத கேட்டு ஏன் இந்த சிந்தாமணி இவ்ளோ ஷாக் அண்ட் ரியாக்ட் குடுக்குறாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு விஷயம் தான். ஏன்னா அஞ்சலி திருந்தி அந்த வீட்டுக்கு நல்லபடியா வாழ போறது ஓகே தான். ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கடவுள் விட்டபடி என்ன வந்து பார்த்தீங்கன்னா நடக்குதோ அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்ற மாரி அஞ்சலி இருந்துட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து நம்ம கார்த்திக்காக மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி நினைச்சிட்டு இருக்கா. இது உண்மையா பொய்யா அப்படின்றதையும் தாண்டி அஞ்சலி இப்படி மாறிட்டா அப்படின்னா உண்மையிலேயே நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இந்த அஞ்சலியை முழுசா இப்போ கூட நம்புறது கிடையாது. நம்ம அஞ்சலியை ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே திருந்திட்டாளா இல்ல நடிக்கிறாளா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பண்றது எல்லாத்தையுமே பார்க்கும்போது உண்மையிலேயே திருந்திட்டான்னு தான் சோ தோணுது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலிக்கு இருந்த எல்லா கதவுகளும் அடைச்சாச்சு. சப்போஸ் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அ இந்த பணத்த மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? கார்த்திக் கூட போய் ஒண்ணு சேர்ந்தா தான் நமக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாரி வந்து நினைச்சுக்கிட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு இப்படிலாம் டிராமா போட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவ போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்ப பேனிக் ஆக ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கேட்டு ஷாக்கிங்ல அ என்னம்மா பேசுற நீ? பணம் அதாவது வர்ற லட்சுமி வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்றியே அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ அஞ்சலி உண்மையிலேயே திருந்திருப்பாளா? இல்ல திருந்துன மாரி நடிச்சிருப்பாளா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.